அன்புக்குரிய சகோதரர்களே, ஒன்றிய பாஜக அரசு பல்வேறு மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கையாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அரசு நிகழ்ச்சிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் வந்தே மாதரம் என்கிற பாடலை கண்டிப்பாக முழுவதுமாக பாட வேண்டும். அந்த பாடல் பாடப்படுகின்ற பொழுது பள்ளியில் உள்ள மாணவர்கள், அரசு நிகழ்ச்சி என்றால் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற மக்கள், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். இதை சுற்றறிக்கையாக மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அதற்குரிய வழிகாட்டலை எல்லாம் முழுமையாக அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இது குறித்து செய்திகள் சமூக வலைத்தளங்களில், காட்சி ஊடகங்கள்ல அதிகமாக செய்திகள் பகிரப்படுவதை பார்க்கிறோம். இது குறித்த ஒரு புரிதலை முஸ்லிம்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மத்திய பாஜக அரசை பொறுத்தவரை இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலையே இல்லை. நாட்டில் வேலைவாய்ப்பு இன்மை இருக்கிறது, விலைவாசி உயர்வு இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது, மத வெறுப்பு திட்டமிட்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அவற்றை சீர் செய்வதை விட்டுவிட்டு அவற்றையெல்லாம் களையக்கூடிய ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யாம மேலும் மேலும் இந்த இந்திய மக்களை மத ரீதியாக கூறு போடக்கூடிய வேலைகளைத்தான் தொடர்ந்து பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு அங்கம் தான் இந்த வந்தே மாதரம் பாடல் சர்ச்சை. நாட்டில் உள்ள தேசிய கீதம் என்பது எது? ஜனகண மன, அதுதான் தேசிய கீதம். அதுலேயுமே நமக்கு பல்வேறு மாற்று பார்வைகள் இருக்கும். வந்தே மாதரம் என்பது நாட்டின் தேசிய கீதம் அல்ல. நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு, நமக்கென்று ஒரு தேசிய கீதம் வரையறுக்கப்படுவதற்கு முன்பு இந்த வந்தே மாதரம் என்கிற பாடல் குறிப்பிட்ட சில பகுதிகளில் பாடப்படுகிறது. எப்படி இந்த பாடல் உருவானது? வங்காளத்துல, வங்காள மொழியில சங்க பரிவார சிந்தனையை சார்ந்த ஒருவர், அவர் ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு நாவலை எழுதுகிறார். அந்த நாவல்ல முஸ்லிம்களை எதிரியாக கட்டமைத்து முஸ்லிம் அல்லாத மக்கள், குறிப்பாக இந்துக்கள் முஸ்லிம்களை அடையாளம் கண்டு அவர்களை கதையை முடிக்க வேண்டும், அவர்களை தாக்க வேண்டும், அவர்களை கொல்ல வேண்டும். இது நாவலின் கதை. ஆனந்த மடம்ங்கிற ஒரு நாவலை எழுதுறாரு. ஒரு சங்க பரிவார சிந்தனை கொண்டவர் தான் எழுதுறாரு. அந்த நாவலின் கதையோட்டம் என்ன? முஸ்லிம்கள் யாருங்கிறத நம்ம பகுதியில, நம்ம ஊர்ல அடையாளம் கண்டு அவர்களெல்லாம் தாக்கணும், அவர்களெல்லாம் கொல்லணும். சரி, அவர்களை எப்படி அடையாளம் காண்பது? ஒரு கலவரம் என்று வந்துவிட்டால், பிரச்சனை என்று வந்துவிட்டால் எப்படி அடையாளம் காண்பது? அப்போ ஒரு பாடல் அவர் கிரியேட் பண்றாரு, வந்தே மாதரம். இந்த பாடலை வங்காள மொழியில கிரியேட் பண்றாரு. சமஸ்கிருத வார்த்தைகள் பல்வேறு உருவாக்கப்பட்டு இந்த பாடலை கிரியேட் பண்றாங்க. இந்த பாடலை முஸ்லிம்களை பாடும்படி சொல்ல வேண்டும். அவர்கள் பாட மாட்டார்கள். யார் பாடவில்லையோ அவர் முஸ்லிம். இந்த பாடலை யார் பாடவில்லையோ அவர் முஸ்லிம். ஆகவே இந்த பாடலை பாட சொல்லி, அவர் பாடவில்லை என்றால் முஸ்லிம்னு கண்டுபிடிச்சிருங்க, அதற்கு பிறகு அவரை தாக்குங்கள், அதற்கு பிறகு அவரை கொல்லுங்க. இதுதான் அந்த நாவலினுடைய கதை. பெரிய கதாபாத்திரங்கள்லாம் வந்தாலும் நாவலினுடைய சாராம்சம் இதுதான். இப்படி நாவலில் ஒரு சங்கியால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த வந்தே மாதரம் பாடல்.
இது அங்கங்க சில பகுதிகளில் நாட்டினுடைய தேசபக்தியின் அடையாளமாகவும் இந்த பாட்டை அப்படியே கொண்டு வர்றாங்க. இவர்கள் இந்த முஸ்லிம் வெறுப்பையே நாட்டின் தேசபக்தியாகவும் சித்தரிப்பாங்க. அப்ப அந்தந்த பகுதிகளில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் பாடப்படுகிறது. அதுக்கு இன்னொரு பக்கத்துல அல்லாமா இக்பால் என்று சொல்வார்கள். அவர் என்ன செய்யறாரு? சாரே ஜஹாசே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுறாரு. அது குறிப்பிட்ட பகுதிகளில் முஸ்லிம்கள் இந்த பாட்டுல பெரிய சர்ச்சையெல்லாம் இல்லையே அப்படின்னு அந்த பாட்டை அவங்க ஒரு சில பகுதிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நாடு சுதந்திரம் பெறக்கூடிய நெருக்கம் வருகின்ற பொழுது இரண்டு பாடலில் எதை தேசிய பாடலாக ஆக்குவது? அல்லாமா இக்பால் அவர்கள் எழுதிய சாரே ஜஹாசே அச்சா, இருக்கிற நிலங்கள்லயே தேசங்கள்லயே ஹிந்துஸ்தான் ஹமாரா, எங்களுடைய இந்துஸ்தான் தான் சிறந்தது. இது சாதாரண ஒரு கருத்து, இதுல ஆட்சேபனைக்குரிய எந்த விதமான கருத்தும் இல்லை. நாட்டை தூக்கி உயர்த்தி பேசுவது மட்டும்தான், சுதந்திர காலத்துல நாட்டை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு அம்சம் மட்டும்தான் இதில் இருந்தது. இது அந்த பாட்டுல இருக்கு. இதை தேசிய கீதமாக ஆக்குவதா வந்தே மாதரத்தை ஆக்குவதா அப்படின்னா வந்தே மாதரத்தை ஆக்க வேண்டும் என்கிற கருத்து வருகிறது. அதில் அதிகமான மாற்று கருத்து அங்கே எழுப்பப்பட்டது. குறிப்பாக முஸ்லிம்கள், முஸ்லிம் ஆட்சியாளர்கள், இன்ன பிற நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த பாடலை கடுமையாக ஆட்சேபனை செய்தார்கள். வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதம் ஆக்கக்கூடாது. ஏன் தேசிய கீதம் ஆக்கக்கூடாது? வந்தே மாதரம் வெறுமனே நாட்டை உயர்த்தி பேசக்கூடிய பாடலாக மட்டும் இல்லை, குறிப்பிட்ட மத நம்பிக்கை உள்ளே திணிக்கக்கூடிய வரிகளும் அதில் இடம்பெறுகிறது. நாட்டை உயர்த்தி பேசுற இந்த நாட்டை, இந்திய மண்ணை ஒரு தாயாக சித்தரித்து தாயே உன்னை வணங்குகிறோம், வந்தே மாதரம் அப்படிங்கிறாங்க. அந்த மொழியில அதுக்கு என்ன அர்த்தம்? தாயே உன்னை வணங்குகிறோம். அப்ப முஸ்லிம்கள் சொல்றாங்க, நாங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்கள், எங்க பெற்றெடுத்த தாயவே நாங்கள் வணங்குவதில்லை, வணங்கக்கூடாது என்று எங்களுக்கு கட்டளை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது பூமியை தாய் என்று வர்ணித்து அதை நாங்கள் எப்படி வணங்குவோம்? வந்தே மாதரம் என்று நாங்கள் எப்படி சொல்வோம்? தாயே உனக்கு வணக்கம், உன்னை வணங்குகிறேன், உனக்கு வந்தனம் செய்கிறேன் என்று எப்படி நாங்கள் சொல்வோம்? இது சொல்ல மாட்டோம். இது அடிப்படை எங்க கொள்கைக்கே மாற்றம். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பூமியை நாங்கள் எப்படி வணங்குவோம்? இதை நாங்கள் சொல்ல மாட்டோம். முஸ்லிம்கள் எதிர்ப்பதற்கு அடிப்படையான காரணம் இது. நாமும் இந்த கருத்தில் உடன்படுகிறோம். இதோடு சேர்த்து இன்னும் என்ன பிரச்சனைலாம் வருது? தாயே உன்னை வணங்குகிறோம்னு சொல்லிட்டு அந்த தாயை இன்னும் பல்வேறு வரிகள்ல நீ தான் சரஸ்வதி, நீ தான் துர்க்கை, தாயே நீ தான் சரஸ்வதி, நீ தான் துர்க்கை, எங்கள் கோவில்களின் சிற்பங்களிலேயும் நீயே இருக்கின்றாய். இதெல்லாம் வந்தே மாதரத்துல வருது. இப்ப இதை நாட்டின் தேசிய கீதம்னு சொன்னா நீ தான் சரஸ்வதி. சரஸ்வதிங்கிறது யாருடைய நம்பிக்கை? துர்க்கை என்பது யாருடைய நம்பிக்கை?
குறிப்பிட்ட ஒரு மத நம்பிக்கை அல்லவா அது? இந்த நாட்டை, இந்த பூமியை தாய் என்று சொல்வது மட்டுமல்லாம நீ தான் சரஸ்வதி, நீ தான் துர்க்கை, எங்கள் கோவில்களின் சிற்பங்களிலேயும் நீயே இருக்கிறாய், நீயே சக்தி. கோவில்களின் சிற்பம்னா இது யாரு சம்பந்தப்பட்டது? மத நம்பிக்கை தெளிவா வந்துருச்சா? அப்ப இந்து மத நம்பிக்கையின்படி அங்கே அதற்குரிய பல்வேறு வரிகள், கருத்துக்கள் அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி அதை நம்பாதவர் எப்படி சொல்ல முடியும்? ஒரு முஸ்லீம் எப்படி இதை சொல்ல முடியும்? தாயே உன்னை வணங்குகிறோம் என்று சொல்வதே தவறு. அதையும் தாண்டி நீ தான் சரஸ்வதி, நீ தான் துர்க்கை, நீ தான் எங்கள் கோவில்களின் சிற்பங்களையும் இருக்கிறாய், நீயே சக்தி என்று எப்படி ஒரு முஸ்லீம் படிப்பாங்க? இது திட்டவட்டமா தெல்ல தெளிவா ஒரு குறிப்பிட்ட மத மக்களின் நம்பிக்கை. இதை முஸ்லிம்கள் நாங்கள் பாட மாட்டோம் என்று கடுமையான முறையில் சுதந்திரம் பெறக்கூடிய நெருக்கத்தில் முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த நம்பிக்கையில் உடன்படாத ஏனைய நபர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்ப நாத்தியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவனும் இருக்கிறாங்க. கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த வரிகளை ஏற்பார்களா? உன்னை நீ தான் சரஸ்வதி, நீ தான் துர்க்கை, எங்க கோவில்களின் சிற்பத்துல நீ தான் இருக்கிறன்னு அவன் எப்படி ஏத்துக்குவாங்க? அவங்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கடுமையான எதிர்ப்பின் பின்னணியில் நாடு சுதந்திரம் பெறக்கூடிய வேளையில வந்தே மாதரம் பாடல் தேசிய கீதமாக அங்கீகரிக்கப்படுவதை விட்டும் தோல்வியை தழுவிவிட்டது. அது ஃபெயிலியர், முடிஞ்சு போச்சு, அது ஒதுங்கிருச்சு. அப்ப தேசிய கீதமாக என்ன? இக்பால் பாடலையும் ஏத்துக்கல, அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், புதுசா ஒண்ணு உருவாக்குவோம்னு சொல்லிதான் இந்த ஜனகண மனவை உருவாக்குனாங்க. ஜனகணமன தேசிய கீதம் என்று அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. வந்தே மாதரம் நாட்டின் தேசிய கீதம் அல்ல. தெல்ல தெளிவா சுதந்திரம் காலகட்டத்திலேயே அது ஒதுக்கப்பட்டு விட்டது. அது அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. விரும்பினவங்க பாடலாம், அதை அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசும் அப்படித்தான் சொல்கிறது, விரும்பியவர்கள் பாடலாம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா, பாடிட்டு போங்க. அரசின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கீதம் அது அல்ல, அது ஒரு பாடல், விரும்பியவங்க பாடிக்கொள்ளுங்கள். இந்த நேரத்துல இந்த சுச்சுவேஷன்ல இப்போ அதனுடைய 150வது வருஷம் அப்படின்னு புதுசா ஒண்ணு கிளப்பி இவங்களுக்கு தேவை என்ன? இங்க எப்ப பார்த்தாலும் முஸ்லீம் வெறுப்பை பரப்பணும், அதுக்கு எப்பவாவது முடிஞ்சு போன சாப்டர் எல்லாம் தூக்கிட்டு வரணும். திடீர்னு மோடி காலையில கண் விழிப்பாரு, விழிச்சிட்டு அவுரங்கசீப் இந்த நாட்டிற்கு செய்த துரோகம் என்ன தெரியுமாங்குவார். அவுரங்கசீப் என்னமோ இப்ப இருக்கிற மாதிரி. திடீர்னு பாபரை பத்தி பேசுவார். தேர்தல் நேரம் வந்து விட்டாலே இவர்கள் யாரை எடுப்பார்கள்? முகலாய மன்னர்களை பற்றி. தேர்தல் நேரம் வந்தா ஏன் முகலாய மன்னர்களை சொல்லி அவர்கள் பேரில் பல்வேறு பொய்களை சொல்லி அந்த வெறுப்பை இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்களின் மீது திருப்புவது. இந்த வேலையை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் ஒரு அங்கமாகத்தான் வந்தே மாதரம் பாடல் எல்லா ஸ்கூல்லையும் படிங்க, அரசு அலுவலகங்கள் எல்லாம் கண்டிப்பா படிக்கணும். படிக்கும்போது ஜனகண மனவுக்கு முன்னாலேயே வந்தே மாதரம் ஒழிக்கப்பட வேண்டும், அதற்காக வேண்டி எழுந்து நிற்க வேண்டும்ங்கிறாங்க. முதல் விஷயம், குறிப்பிட்ட ஒரு மத நம்பிக்கை கருத்தை சொல்லக்கூடிய இந்த பாடலை எப்படி நீங்க பாடணும்னு சொல்லுவீங்க?
பள்ளிக்கூடங்களில் உள்ள மாணவர்கள் படிக்கணும்னு எப்படி சொல்வீங்க? எப்படி ஒரு அரசு உத்தரவு போட முடியும்? இது அடிப்படையிலேயே மத நம்பிக்கை, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற மத சுதந்திரத்திற்கு எதிரானது. இதை முஸ்லிம்கள் பாடக்கூடாது. நம்ம பள்ளிகளில் உள்ள பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அங்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வந்தே மாதரம் பாடலை நாங்கள் பாட மாட்டோம். தெளிவா இருக்கணும். இதை நாங்கள் பாட முடியாது. இது எங்க நம்பிக்கைக்கு எதிர். எங்களது அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 மிக தெளிவாக எங்க நம்பிக்கையை கடைபிடிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. இதை நீங்க பாடணும்னு எப்படி நீங்க கட்டாயப்படுத்துவீங்க? சரஸ்வதி நாங்க சொல்லணுமா? அப்படி நீ கட்டாயப்படுத்த முடியுமா? முஸ்லிம்கள் இதற்கு எதிராக கண்டனம் தெரிவிப்பதை போல, முஸ்லிம்கள் இந்த பாடலை பாட மறுக்க வேண்டும் என்பதை போல, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, இதற்கு மாற்று கருத்துல உள்ளவங்க இருக்கிறாங்க, அவங்களும் இதை மறுக்க வேண்டும். இதெல்லாம் நாங்க பாட முடியாது, இதை எப்படி எங்க மேல எப்படி திணிப்பீங்கன்னு கேட்கணும். அது மட்டும் இல்லாம அரசு அலுவலகங்கள்ல ஜனகணமுக்கு முன்னாலேயும் இதை பாடணுங்கிறாங்க. அப்ப அதான் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஆல்ரெடி தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டுல இவர் ஆளுநர் வருவார், எல்லாத்தையும் வாசிங்கன்னா வெளிநடப்பு பண்றேன்னு கிளம்பி போயிடுவார். கேட்டா என்ன நீ அதை படி இதை படிங்குவார். அப்ப இவங்க ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு தமிழ்தாய் வாழ்த்து படிக்கணுங்கிறாங்க. ஜனகணமன இருக்கு, தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு, கூடுதலா இப்போ வந்தே மாதரத்தையும் படிக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்தே மாதரம், அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் ஜனகணமன, இது எல்லாத்தையும் படிச்சு மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அப்ப தமிழ்நாடு அரசையும் ஒரு மாநில அரசையும் இதை செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்காம ஒவ்வொரு மத மக்களின் நம்பிக்கையை, மத சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு வாய்மொழியாக அல்லது கைடன்ஸ் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த வழிகாட்டலை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் இதற்கு தடை வாங்க வேண்டும். இதை பாட முடியாது என்பதில் அரசும் தெளிவாக இருந்து மக்களினுடைய மத நம்பிக்கை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு செய்தியாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.